அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். ஏன் இது ஃபஸ்ட் எடுத்தோடனே சிரிப்பு வருது அப்படின்னா, இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ எடுத்தேன், ஒரு சில டிஸ்டர்பன்ஸ். ரெண்டாவது வீடியோ எடுத்தேன், அடுத்த ஒரு சில டிஸ்டர்பன்ஸ். இந்த மாதிரி அரை மணி நேரமாக இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக ரொம்ப ஏதாவது ஒரு தொந்தரவுகள் எனக்கு வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. இந்த தடவையாவது கரெக்டாக ஒரு ஃப்ளோவில் போயிடுமா அப்படின்ற ஒரு சிரிப்பு வந்துருச்சு. நம்ம இன்னைக்கு நிறைய பதிவுகள் பார்க்க போகிறோங்க, இந்த சுற்றி இருக்கிற டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் தாண்டி. குறிப்பாக G20 மாநாட்டில் என்ன பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க, என்ன அந்த உலகத்துக்கு சொல்ல வந்தாங்க அப்படின்றதையும், அதனால் ஏற்பட்ட நன்மைகள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு, இன்னொரு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸுங்க நம்மளுக்கு. ஹெஸ்புல்லா இஸ்ரேல் லெபனான் பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் ஒரு பாசிட்டிவாக தெரியுது. இந்த ஓஸ்டோச்சின் அப்படின்ற ஒரு பைடனுடைய சகாக்களில் ஒரு நபர், செனட் உறுப்பினர் இங்கே வராரு. லெபனானுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த சம்பவத்தையும், டெல்லவியூ மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலும் சரி, இந்த பக்கம் பைடன் அவர்களும், பைடன் பாருங்க, நெதன்யாகு அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டாங்களாம் ஈரானை பற்றி. என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்றதையும், அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நம்ம நிறைய பேச போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம லைஃப் ஸ்டைலோட சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை பரவலாக பேசினது இருக்கின்ற நிகழ்வோட பேசலான்னு ஒரு விஷயம்னுங்க. கலிஃபோர்னியாவில் ஆர்கானிக் ஃபார்மிங்க்குன்னு தனி ஒரு ட்ரெண்டிங் இருக்குது. ட்ரெண்டிங்னா அங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும். இங்கே இந்தியாவிலும் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ப்ராடக்ட்னு தனி ஸ்டோரே இருக்குது, தனி இதே இருக்குது. என்ன ரேட்டு தான் நம்மளால் கொஞ்சம் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. நார்மலாக கடையில் போனால் தக்காளி கிலோ 20 30ன்னா அங்கே வந்து அதோட டபுள் ட்ரிபிள் ரேட்டால் இருக்குது. அதனால் நம்மளால் கொஞ்சம் நெருங்க முடியறதில்ல, அதுதான் பிரச்சனை. பட் ஆனால் ஆர்கானிக்குன்னு ஒரு தனி டீமே இருக்குது வாங்குறதுக்கு செய்யறதுக்கெல்லாம். பணம் இருந்தால் போதும், ஆர்கானிக்கே பெரிய அளவுக்கு நம்ம வாங்க ஆரம்பிச்சிடலான்ற மாதிரி தான். கொஞ்சம் காஸ்ட்லி அவ்வளோதான், மற்றபடி இல்லை. ஆனால் இதே வந்து இந்தியாவில் மட்டுமானால் அது உலகளாவிய அளவில் தாக்கம் இருக்கிறது. அந்த ஆர்கானிக் ப்ராடக்டில் ஃபார்மிங்கில் ஒரு கேரட் ஒன்று ப்ரொடக்ஷன் ஆகுது. அந்த கேரட்டை எடுத்து ஒருத்தர் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்ட நபர்களில் என்ன பெரிய இஷ்யூனா 39 பேர் பக்கம் இன்ஃபெக்ஷன். அதான் இன்ஃபெக்ஷன்னா கொஞ்சம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, 15 பேர் கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஆர்கானிக் ஆச்சாப்பா, ஆர்கானிக்கில் எப்படி பிரச்சனை வந்தது அப்படின்னு போய் எடுத்து செக் பண்ணதில் அதில் வந்து ஈகோலின் அப்படின்ற ஒரு அவுட் பிரேக், ஒரு பாக்டீரியா இருந்திருக்கு, அதனால தான் நாங்கள் அதை இப்போ தான் அந்த பிரச்சனையா அப்படின்னா, ஒரு 20 நாளைக்கு முன்பு இதே அமெரிக்காவில் என்ன பண்ணால், கலிஃபோர்னியா பக்கத்தில் இருக்கிற மாகாணங்களில் ஒரு மெக்டொனால்டில் ஒரு பர்கர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த பர்கருக்குள்ளார வெங்காயத்தாள் இருக்குல்ல, அதை கட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வெங்காயத்தாள்லேருந்து இந்த ஈகோலன் பாக்டீரியா பரவி இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு 22லேருந்து 30 பேர் பக்கம் பாதிக்கப்பட்டதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரை க்ளோஸ் பண்ணி அதுலேருந்து எடுத்து பெரிய செக் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அங்கே தான் அப்படின்னா யூகேல இதே மாதிரி பர்கர் ஆர்டர் பண்ண ஒரு சில கடைகளில் அதில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கேபேஜ், அதாவது முட்டைக்கோசனுடைய இலைகள் இருக்குல்ல, அதை நறுக்கி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பச்சையாக வைக்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னா அதில் ஈகோலின் பரவி அங்கேயும் ஒரு சில பாதிப்புகள் வந்து இருக்கிறது. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அது ஆர்கானிக் ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அதை ஈகோலின் அப்படின்னு ஒரு பாக்டீரியா வந்து பெரிய அளவுக்கு பரவுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இனி காய்கறிகளை நல்லா வேக வச்சு சாப்பிட்றது சால சிறந்தது. நான் பாட்டு போனேன் பச்சையாக எடுத்து கேரட் இருந்தால் கூட கடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனால் கலிஃபோர்னியாவில் நிறைய ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, the risk of organic farming, organic ஃபார்மிங்ல பெரிய அளவுக்கு ரிஸ்க் இருக்கு, அதை சாப்பிட்டதுனால தான் உயிரிழந்திருக்காங்க, அதை மக்கள் பெருசாக நம்புறாங்கன்ற மாதிரி இப்படி இப்படி ஒரு அவுட் பிரேக் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆக்சுவலாக அது முன்னாடி நடந்த நிகழ்வும் இது எல்லாமே நீங்கள் கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா எல்லாம் நடக்குது ஈக்குவல் அப்படின்றதுல. அப்போ என்ன சொல்ல வந்தாங்கன்னா, எங்க நார்மல் ப்ராடக்ட்லேயே அந்த பாக்டீரியா இருக்கு, ஆர்கானிக்லேயும் அந்த பாக்டீரியா இருக்கு, அப்ப என்னங்க வித்தியாசம் அப்படின்னு சொல்ல வராங்க. இதான், வேற ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஒரு கட்டமைப்பு நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆர்கானிக்கும் எல்லாம் ஒன்று தாங்க, பெருசாக வித்தியாசம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வந்திருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். G20 summit வந்து அடுத்தடுத்த குழு ஃபோட்டோலாம் வந்திருக்கு. இந்த G20 summit எதற்காக? உலகத்தில் குறிப்பாக பசி பட்டினியை போக்குவதற்காகவும் ஏழ்மை நிலையை போக்குவதற்காக தான் இந்த ஒரு G20 நாடு உருவாக்குனது. அதுக்காக தான் இந்தியா லாஸ்ட் நடத்துனாங்க நம்ம. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருந்து பிரேசில் வாங்கினாங்க. பிரேசில் லூலா சில்வா அவர்கள் இப்போ தலைமை ஏற்றிருக்கிறாரு. ரியோ டி ஜெனீரோல நடக்கிறது. சரி, இதுல முக்கியமா எல்லாருமே இந்த பாவர்ட்டியை போக்குவதற்கும் இல்லை பசி பட்னியை போக்குவதற்கும் என்ன முடிவா இருக்கும் நீங்களே சொல்லுங்களேன். என்ன காரணம் உலகளாவிய அளவில் இந்த ஏற்றத்தாழ்வோட பசி பட்னி இந்த இதெல்லாம் ஏழ்மை இதெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க? அது ஒரே வரியில் நீங்கள் முடிச்சுக்கலாம். உங்கள் மனசுக்குள்ள என்ன தோணுச்சுன்னு எனக்கு தெரியும், என் மனசுக்குள்ள என்ன தோணுச்சு அப்படின்னு தெரியும். போட்டி, பொறாமை, தடை விதிக்கிறது, எல்லாம் விதிக்கிறது, இது எல்லாம் தானே காரணம். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் கூட நம்ம சொல்லலாம்ல. இப்போ உலகளாவிய அளவில் இந்த இந்த தாக்கம், இந்த போர் சூழல், இது எல்லாமே வந்து இதே இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான அங்கீகாரம் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி அந்த இடத்துல வருது இல்லை. பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான அங்கீகாரம் கொடுக்காதனால தான் அவங்க ஆயுதம் ஏந்தி போராடுறாங்க அப்படின்றது ஒரு இன்னொரு கேள்வியும் வருது இல்லை. இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு தாக்கம் இருக்கிறது. இதே அமெரிக்கா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கு உக்ரைனுக்கு உதவி பண்றன்ற பேர்ல, அங்க ஆக்கிரமிக்கிறத நாங்க தடுக்கிறோன்ற பேர்ல இது ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதுதான் காரணமே. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இரண்டே இரண்டு போர், ஒன்று இஸ்ரேல் காசா லெபனான் இந்த ஒரு போர், இன்னொரு போர் வந்து ரஷ்யா உக்ரைன் போர். அப்ப இவங்க வளவளன்லாம் பேசாம ஒரே வரியில முடிக்கணும்னா என்ன பண்ணும்? உலக நாடுகள்ல போகணும் அப்படின்னா போரை நிறுத்துங்க, முடிஞ்சு போயிடும் வேலை. மீதி யாருமே எதுவுமே நீங்க ஃபர்ஸ்ட் ஃபண்டிங் கொடுக்கறது, ஃபண்டிங்கை கொடுத்து ஒரு நாடை முன்னேத்துறது, அது எல்லாம் செகண்டரி கேஸ் தாங்க. மீதி எல்லாமே ஒரே ஒரு காரணம், இதை இவங்க சக்சஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த G20யோட சக்சஸ் வேற எதுவுமே இல்லை. ஏன்னா இதற்கு சம்பந்தப்பட்ட நாடுகள் தான் இதுல இருக்காங்க, இந்த போருக்கு சம்பந்தப்பட்ட நாடுகள் இதுல எல்லாரும் மேஜர் ஆஃப் the countries இதுல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது ஈஸியா கொண்டு வந்திருக்கலாமே. அதுதான் நம்ம இந்த G20 மாநாடுனால நான் நேற்று விமர்சனமா சொல்லப்படுறது ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கலாம், நயா பைசா பிரயோஜனம் இல்லைங்க இந்த G20 கூட்டத்துலன்னு சொல்லப்படுறதுல அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில கான்டாக்ட் வந்து நிறைய கிடைச்சிருக்கு. கான்டாக்ட் அப்படின்னா ஒரு 2-3 எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள்கிட்ட போயிட்டு மோடி அவர்கள் வந்து நேரடியாக நான் பேசுனதுல விண்வெளி, ஆற்றல், செயற்கை நுண்ணறிவு மற்றும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு வந்து அதிகரிப்பதற்கு நாங்கள் பேசினோம்ன்றாங்க. அதாவது பிஸ்னஸ் ரீதியான பேச்சுவார்த்தைகள் நிறைய நடைபெற்றிருக்கிறது. ஆனா பர்பஸா என்ன, எதற்காக அந்த கூட்டம் கூட்டப்படுகிறது என்றால் அது ஹங்கர் அண்ட் பாவர்ட்டி. அதை தவிர மீதி எல்லா நாடுகளும் இணைந்து இப்ப சீனாவும் யூகேவும் பெரிய அளவுக்கு அங்க பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நம்ம இந்தியாவும் இத்தாலியும் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. இந்தியா இன்னொரு தென்கொரியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு. இது எல்லாமே பிசினஸ் ரீதியா பயன்படுத்துறாங்க. இதை தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேத்து என்ன சொன்னார்னா, உண்மையான காரணத்திற்காக கூட்டப்படுகிற அந்த கூட்டங்கள் அதை தவிர மற்ற காரியங்கள் அனைத்தும் நடைபெறுகிறது, அதனால எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் அதனாலதான் இந்த மாதிரியான கூட்டங்கள், குறிப்பாக இந்த கிளைமேட் கிரைசிஸ், கிளைமேட்டுக்கு எதிராக கூட்டப்படுகிற கூட்டங்கள் வந்து நான் விலகிறேன் அப்படின்ற இன்னொரு காரணத்தையும் வந்து முன்வைத்திருந்தாங்க. ஸோ இதுதாங்க. இன்னொரு ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, இந்தியா ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமியா 2025 ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு. அதாவது அமெரிக்கா வந்து 29.8 ட்ரில்லியன் தனது ஜிடிபி அடிப்படையில், சீனா 19.7 ட்ரில்லியன். ஆனால் அமெரிக்கா சீனாவை தவிர பாருங்க மீதி எந்த நாடுகளும் நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்களாம் 19.7 ட்ரில்லியன், அதே யூஎஸ்ஏ 29.8 ட்ரில்லியன். ஆனால் ஜெர்மனி 4.5, இந்தியா 4.34, ஜப்பான் வந்து 4.31. மேபி நமக்கும் ஜெர்மனிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மேபி இன்னும் ஒரு 1 இயர்ல என்ன ஜெர்மனி இப்போ பெரிய ட்ராபேக்காக போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால பெரிய பாசிபிலிட்டிஸ் இருப்பதா சொல்றாங்க. இது அந்த ஒரு நிகழ்வோட சேர்த்து சொல்றேன் நான் சொல்றேன். அதே சமயத்துல சீனாவும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டடை வந்து பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் பண்றாங்க. நீங்க இந்த வரைபடத்தில் பாக்குறீங்கல்ல, சீனாவுலேருந்து கிர்கிஸ்தான், கிர்கிஸ்தான்லேருந்து உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், ஈரான், துருக்கி, துருக்கி வழியாக ஐரோப்பா வழியாக கொண்டு போயிட்டு அங்கே ஆப்பிரிக்கா நாடுகளை சேர்த்ததற்கான பேச்சுவார்த்தையும் இந்த கூட்டத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க.
யாரு? ஷி ஜின்பிங் அவர்கள் இந்த கூட்டத்தை வந்து அந்தந்த சம்பந்தப்பட்ட நாடுகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இதுல மேஜர் டர்னிங் பாயிண்ட் என்னன்னா, ஈரான் வழியாக ரயில்வே ட்ராக்கை வந்து போடுறாங்க, ரயில் ரோடை வந்து கிரியேட் பண்றாங்க. சீனாவில் வந்து ரயில் ரோடை கிரியேட் பண்றாங்க. அதனால சீனாவும் தனது பொருளாதாரத்தை வளர்த்துவதற்கான அடுத்தடுத்த முயற்சிகள்லாம் கொண்டு போறாங்க. இது எப்படி இவங்க ஈரானை நெருக்கடி கொடுப்பாங்கன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்ல வந்தேன் நான். சரி, இப்போ நம்ம இஸ்ரேல் கூட்டு போயிடலாம். குறிப்பாக ஹெஸ்புல்லா வந்து இத்தனை நாள் இருந்ததை விட தனது டாக்டிக்ஸ், தனது தாக்குதலை வந்து கொஞ்சம் திசை திருப்பி இருக்கிறாங்க. இத்தனை நாள் ஹெஸ்புல்லா வந்து மேஜராக அவங்க கிளைம் பண்ணது எல்லாமே வந்து இஸ்ரேலினுடைய இராணுவ நிலைகள், இஸ்ரேலுடைய பேசஸ், மிக முக்கியமான தொழில், அந்த மாதிரி விஷயங்கள் தான் தாக்கல் பெருமளவுக்கு டார்கெட் வச்சாங்க. குடியிருப்பு மீதோ மற்ற மீதோ வந்து தாக்கல் நடத்தல. பட் முதல் முறையாக ஹெஸ்புல்லா வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க, பென் ஜிமரா, அதாவது கிரிம் ஜிம்ரான்ற ஒரு பகுதியில் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். இது வந்து அந்த கேலனைட்ஸுக்கு இந்த பக்கம்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் குறிப்பாக தனி குடியிருப்புகள் ஒதுக்கப்பட்ட பகுதியில் நாங்கள் கிளைம் பண்ணியிருக்கோன்ற மாதிரி ஹெஸ்புல்லாவோட டெலகிராம் பேஜில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு நியூஸை பார்க்குறேன். அதாவது பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸை வந்து பார்க்குறேன். நம்ம பெய்ரூட்டு மீதிய தாக்கல் நடத்தப்படுகிறது எல்லாமே வந்து அந்த பில்டிங் தாக்கல் நடத்தப்படுகிற விஷயங்கள் தான் இஸ்ரேல். பட் அவங்க கிளைம் பண்ணியிருந்தாங்க, இதுதான் முதல் முறையாக இருக்கு. அதே போல டெல்லவியூ மீது நடத்தப்பட்ட தாக்குதல், டெல்லவியூ மீது நடத்தப்பட்ட தாக்குதல்ல ஒரு 2ல இருந்து 3 பேர் வந்து காயமடைந்திருப்பதா சொல்றாங்க. தொடர்ந்து 3 நாட்களா அந்த தாக்கல் நடக்குதுங்க, தடுக்க முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு அயன்டோம் இருக்குன்னு சொல்லப்பட்டா கூட டெல்லவியூல அடுத்தடுத்து ஹெஸ்புல்லா தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதெல்லாம் ஹெஸ்புல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க கிட்ட இருக்கக்கூடிய ஃபெஜர் 3 மூலியமா நாங்க அடுத்தடுத்து தாக்கலை நிகழ்த்த போறோம். அதுவும் எய்ஃபால் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த எய்ஃபானுடைய ஸ்டெல்லா மேரிஸ் பேஸ் இருக்குல்ல, அந்த பகுதியை நாங்கள் டார்கெட் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு வீடியோ பதிவெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து இஸ்ரேலுக்குள்ள டெல்லவியூ, எய்ஃபா இது ரெண்டையும் குறி வைத்து தாக்கல் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. சரி, இந்த போர் சூழ்நிலையும் தாண்டி பெய்ரூட் நான் சொல்லவே வேண்டாம், பெரிய அளவுக்கான தாக்குதலை இஸ்ரேல் வந்து பதிலுக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு அடுத்த வீடியோ பதிவுல இருந்தால் சொல்லிடுறேன் நான். இதில் ஹோஸ்டர்ச்சின் அப்படின்னு ஒருத்தர் வந்து புடினோட செனட்டில் இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர். அவருக்கு ஏற்கனவே எங்கள் லெபனானுக்கு வந்திருந்தாரு, பேச்சுவார்த்தை தொடங்கினாரு, எல்லாம் பண்ணிட்டு திரும்பி போயிட்டு கொஞ்சம் பேசாம இருந்தாரு. திடீர்னு என்ன பண்றாரு, இங்கே வந்துரு, இன்னைக்கு வராரு. நான் பேசும்போது இப்போ அங்கே இருப்பார், லெபனான்ல இருப்பார் அவரு. கொஞ்சம் பாசிட்டிவான நியூஸ் இருக்கு, ஹெஸ்புல்லா தரப்புல வந்து ஓகே பண்றாங்க. அந்த லிட்டானி ரிவர் பகுதி வரைக்கும் இஸ்ரேல்லேருந்து லிட்டானி ரிவர் 1701 அக்ரிமெண்ட் படி அந்த இடத்துல ஆயுதங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்க உறுதியளிக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இஸ்ரேலுக்கும் ஒரு பாசிட்டிவான நியூஸ். மேபி இந்த லெபனான் யுத்தம் மட்டும் ஹோல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு சக்சஸ் அப்படின்னு தெரியல. இந்த சக்சஸ் ரேஷியோ மீதி எல்லாமே வந்து depends upon the Israel response.
இப்போ அவங்க என்ன இது வரைக்கும் அவங்க தரப்பு கிளைம் என்னன்னா, அந்த லிட்டானி ரிவர் பக்கத்துல இருந்து சரி நாங்கள் ஆயுதங்கள் பின் வாங்குறோம், மீதி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறோம், லெபனான் அரசாங்கமும் ஒத்துக்குது மீதி எல்லாமே. இப்போ அவங்க அங்கிருந்து கிளம்பி இப்போ இஸ்ரேலுக்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை தான் இது பாசிட்டிவா ப்ளஸ்ஸா அப்படின்றத பார்த்துடலாம். ஆனால் உங்களுக்கு ஒரே வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, குறிப்பாக எனக்கு பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் நான் ஃபோனில் பேசினேன், யாருக்கிட்ட, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட வந்து ஃபோனில் பேசினேன். அப்படி பேசும்போது ஈரானுடைய ஆதிக்கத்தையும் ஈரானுடைய ஆதிக்கத்தை குறைப்பதை பற்றி தான் நாங்கள் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். குறிப்பாக அணு ஆயுதம் வந்து அடுத்த ஒரு பெரிய தலைவலியாக மாறப்போகுது, அதை நம்ம கூடியவர்கள் நிறுத்துறது சால சிறந்தது, அதை பற்றி நாங்கள் டீப் டிஸ்கஷன் பண்ணணும். அப்போ ஈரானை டவுன் பண்ணணும், ஈரானை வந்து ஒன்றுலாம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மெயின் ரிசோர்ஸ் ஹெஸ்பொல்லா, அதனால இது ஏற்றுவாங்களா இல்லையான்றது அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியை போட்டுக்கிறேன். ஆனால் ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளில் E3 நாடுகள் ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே, இவங்க E3 கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. அவங்களோட சேர்த்து அமெரிக்கா வந்து ரெசல்யூஷன் ஈரானுக்கு எதிராக கொண்டு வராங்க. குறிப்பாக IAEA board governance மீட்டிங்கில் அப்ரோப்ரியேட் ஸ்டெப் அப்படின்னா ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளில் நாங்கள் எடுக்க போகிறோம், அவங்க எங்களோட கோரிக்கைகளில் ஒன்று கூட அவங்க ஃபுல்ஃபில் பண்ணல, சேஃப்கார்டு அக்ரிமெண்ட் எதுவுமே அவங்க ஓகே பண்ணாதனால நாங்கள் பெரிய நடவடிக்கைகள் எடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஈரான் அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று, இன்னொரு செய்தியும் ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸினுடைய தலைவர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வான் தடுப்பு சாதனங்கள் வந்து நாங்கள் இதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஏன் பர்ச்சேஸ் பண்ணலன்னா எங்ககிட்டயே அதை விட பவர்ஃபுல்லான வான் தடுப்பு சாதனங்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அந்த பேட்டியை குறிப்பிட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுக்கு மெயின் காரணம் இஸ்ரேல் வந்து ஈரான் வந்து ஈரான் கிட்ட S-300 missiles வந்து வாங்கியிருந்தாங்க. அப்போ கரெக்டாக இஸ்ரேல் வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க, கிட்டத்தட்ட 4 S-300 எங்கெங்க அவங்க நிலைநிறுத்தியிருந்தாங்க, ஒன்று விமான நிலையம், இன்னொன்று எல்லா இடத்துலையும் குறிப்பிட்டு அந்த பேட்டரிஸ் எல்லாம் நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இது எல்லாம் ஈரான் என்ன சொல்ல வராங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின S-300 ஃபுல்லாவே வந்து இஸ்ரேல் ஈஸியாக டார்கெட் பண்ணி அடிச்சிட்டாங்க அப்படின்னும் போது நம்ம ஏன் அங்கே வாங்கணும், நம்மளே வச்சுக்கலாமேன்ற ஒரு எண்ணத்துல நாங்கள் இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட வாங்கலை அப்படின்ற ஒரு இன்டென்ஷனை இவங்க அந்த அக்ரிமெண்ட்டே இது கேன்சல் பண்ற அளவுக்கான ஒரு தாக்குதல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே அணு ஆயுத ரிசர்ச் சென்டர் மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் இன்னுமே பெரிய பேக்ட்ராப் அப்படின்னா அது இன்னும் ஆரம்பிக்க முடியாம ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு நியூஸையும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதே போல ஈரான் ரஷ்யான்னு குறிப்பிடும்போது சிரியானுடைய எல்லை பகுதியில குறிப்பா கோலனைட்ஸ் பக்கத்துல ரஷ்யாவுடைய பேஸ் வந்து மிலிட்ரி பேஸை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அக்ரிமெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடிஞ்சுதான் பஷர் அல் அசாத் அவர்கள்கிட்ட. அதனால சப்போஸ் கோல்னைட்ஸ் பக்கத்துல ஈரான் ரஷ்யாவுடைய ஏர்பேஸ் வந்தது அப்படின்னா இஸ்ரேலுக்கு இன்னும் சிக்கலா போயிடும், அது அடுத்த கட்ட பிரச்சனையை கொண்டு போகும், அங்கும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அப்படியே நம்ம அமெரிக்கா கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா அமெரிக்கா வந்து முதல் முறையாக நீங்க இந்த ஸ்பிரிட் ஏர்லைன் இருக்குல்ல, ஸ்பிரிட் ஏர்லைன் வந்து பேங்க் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இது மாதிரி எங்ககிட்ட ஃபண்டிங் கிடையாது, 11 10 பில்லியனுக்கு மேலே அவங்க லோன் சம்திங் வாங்கியிருக்காங்க. அவங்க சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டதில் ஆல்மோஸ்ட் 3.8 பில்லியன் பக்கம் தேருன்றாங்க. மீதி எல்லாமே வந்து பேங்க் கரப்ட்ன்றாங்க. ஸோ இதுதான் ட்ரம்ப்புக்கு இதுக்கப்புறம் ரியல் ரிஸ்க். நான் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க போகிறேன் அதெல்லாம் சொன்னால் கூட இந்த மாதிரியான பேங்க் கரப்ட்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுலேருந்து மீட்டு வரணும் அப்படின்னா அது 2 வருஷம் ஆகிடும். அது இல்லாமல் பார்த்தீங்களா, தங்க விலை ரெண்டு நாளாக ஏறுமுகத்தில் இருக்குது நேற்று இன்றைக்கும். அது காரணம் என்னன்னா ஒரே ஒரு ஒற்றை அறிவிப்பு, அமெரிக்கா வந்து நாங்கள் தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்கள் கொடுக்குறோன்னு சொன்ன அந்த 2 நாட்கள் நேற்றும் இன்றும் பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை ஏற்றம் அதிகமாக இருக்கிறது. ஸோ இனி ஏறுமுகத்தில் செல்கிறதா அப்படின்றது இன்னொரு ஆங்கிள் பார்த்தலாம். அமெரிக்காவுக்கும் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களா, 2020 11.8 ட்ரில்லியன் அளவுக்கு அந்த கடன் தற்பொழுது 35.8 35 ட்ரில்லியன் இருக்கு. 2024 தனிநபர் ஒரு ஆள் மீது $1,03,831 பக்கம் கடன் இருக்கு. இதையெல்லாம் எப்படி அவங்க கொண்டு போறாங்க? அதாவது பெரிய அளவுக்கு 2020லேருந்து பைடன் நிர்வாகம் என்ன பண்ணிட்டாங்க, 1/3 ஆஃப் அவுட்ஸ்டாண்டிங் டெபிட்டை வந்து வாங்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான கடனை வந்து இது வரைக்கும் வாங்கினதே இல்லைன்றாங்க. ஸோ உலகத்திலேயே அதிகமான கடன் வாங்கின நாடு ரொம்ப டாப் லிஸ்ட்ல ஒன்று ஜப்பான், இன்னொன்று வந்து அமெரிக்கா. கடன் வாங்கி தான் தனது பணக்காரன்னு காட்டியிருக்காங்கன்றது நான் உங்ககிட்ட சொல்றேன். நான் எல்லாமே கார்ல போனோடனே பெரிய பணக்காரன் நினைக்காத, அது எல்லாமே கடன்ல வாங்கினது தான்ப்பா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இன்டென்ஷன் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிஷமே வந்து ஆர்மியை முழுவதும் கொண்டு வந்து எமர்ஜென்சி பீரியடாக கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய இல்லீகல் மைக்ரன்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நாடு கடத்த போறேன், அதுதான் என்னுடைய முதல் ஸ்டெப் அப்படின்னு சொல்லிட்டார். நேத்தும் சொல்லியிருக்கிறார், இதற்கு நான் முழுமையாக ஆர்மியை பயன்படுத்த போறேன்னு இருக்காங்க. அதனாலதான் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து அடுத்த 3 வருஷத்துக்கு நான் இமிகிரேஷன் பிளானை வந்து மாற்ற போறேன் அப்படின்னா இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இப்போ அமெரிக்கா துரத்துனா அடுத்த நேரம் எங்க போவாங்க, கனடா போவாங்க. அதனால நானும் இதுக்கப்புறம் ஃபுல் பிளட்ஜடாக அவங்கள ஃபாலோ பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெர்மனி வந்து மக்களே தயாரா இருங்க, எல்லாருமே இந்த வாருக்கு பொட்டன்ஷியல் வாருக்கு தயாரா இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. சரி, ஜெர்மனியாவது பரவாயில்ல. ஸ்வீடன் பாருங்க, ஸ்வீடன் வந்து அவங்க மக்களுக்கு கிட்டத்தட்ட 5.2 மில்லியன் மக்களுக்கு கிரைசிஸ் ஆஃப் வார் கம்ஸ்ன்னு போட்டு ஒரு பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்து அந்த பேம்ப்ளெட்டில் இந்த புக்லெட்டு, இந்த த்ரெட்டு நம்மளுக்கு எப்படியெல்லாம் இருக்குது, நம்ம எப்படியெல்லாம் சமாளிக்கணும், அந்த மாதிரியான இதுலேயும் நம்ம எந்த நேரத்துலையும் நம்ம வாருக்கு தயாராக இருக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணியிருக்கிறார், நேற்று ஒரு நாளைக்கு முன்பு ரஷ்யா தாக்கல் நடத்தப்பட்டதுக்கு அப்புறம் வந்து அந்த பர்டிகுலர் பகுதியில் போயிட்டு வீடியோ எடுத்துட்டு இந்த பகுதியில் நாங்கள் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வீரர்களை என்கரேஜ் பண்ணிட்டு விட மாட்டோம், ரஷ்யாவை விட மாட்டோம், முடிச்சு தள்ளிடும்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் குறிப்பாக இந்தியாவுடைய கடற்பகுதியில், இந்தியாவும் பாகிஸ்தானும் ஷேர் பண்ணுகிற அந்த கடற்பகுதியில் இந்தியாவுடைய மீனவர்கள் 7 பேர்த்த வந்து பாகிஸ்தான் இராணுவம் வந்து கைது பண்ணி கொண்டு போகிறாங்க. கைது பண்ணி கொண்டு போகும்போது இந்திய இராணுவம் போயிட்டு 2 மணி நேரத்தில் அவங்க மீட்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் பெரிய அளவுக்கு பரவலாக பேசப்படுகிறது. ஸோ இந்தியாவுடைய கடலோர காவல் படை 2 மணி நேரத்தில் போயிட்டு அவங்கள கொண்டு போகிறதுக்குள்ளே போய் மீட்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.